வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி பர்கர். இன்றைய செய்முறை: வேக வைத்த இனிப்பு உருளைக்கிழங்கு, கேரட், சோளம், பீன்ஸ், மிளகாய், ஸ்வீட் கார்ன் மற்றும் உங்களுக்கு பிடித்த காய்கறிகளை சேர்த்து கொள்ளுங்கள். கலவையை நன்றாக பிசைந்து கொள்ளுங்கள். அரிசி மாவு 2 மேசைக்கரண்டி, மிளகாய்த்தூள் 1 மேசைக்கரண்டி, மிளகு 1 மேசைக்கரண்டி, ஆர்கனோ மசாலா 1 மேசைக்கரண்டி, கறிமசாலா 1 மேசைக்கரண்டி, உப்பு 1 மேசைக்கரண்டி. கலவையை நன்றாக கலக்கவும். அதனை கட்லட் வடிவத்தில் செய்யவும். கார்ன்ஃப்ளவர் கலவையில் முக்கி பிரெட் தூளினால் அதனை நன்றாக கலந்து பின்பு தோசைதவாவில் போட்டு வேக வைத்து எடுக்கவும். ஒரு பிரெட் கட் பண்ணி அதுல கொஞ்சம் டொமேட்டோ சாஸ் தடவி நம்ம செய்து வச்ச பர்கர் பட்டியை சேர்த்து அதுல ஸ்லைஸ் பண்ணுன வெங்காயம், தக்காளி, சீஸ், அப்புறம் பட்டர் சேர்த்து இதோட ஆர்கனோ தூவிவிட்டு சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட் சும்மா டக்கரா இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை.